வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 13.02.2022 ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் மாசி மாதம் முதல் நாள். சூரிய உதயம் காலை 6:35. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று இரவு 7:37 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று காலை 10:29 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். கேட்டை நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடமான கும்பத்தில் குரு மற்றும் சூரியன் கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் சனியும் சூரியனும் இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ளன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகள் நிறைந்த பொன்னாளாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனல் வரும் வீடியோக்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தையும் அதிர்ஷ்ட நேரம் அதிர்ஷ்ட எண்ணையும் தெரிஞ்சுக்க முடியும். மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நல்ல விஷயங்க உங்களை தேடி வருங்க. கண்டிப்பா நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்குங்க. அது உங்களுடைய நண்பர்கள் மூலமாக இருக்கலாம், அல்லது உங்களது நெருங்கிய உறவினர்கள் மூலமாக கூட இருக்கலாங்க. ஆனா ஒரு குட் நியூஸ் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. உங்க சின்ன வயசு நண்பர் ஒருத்தரை நீங்க இன்னைக்கு சந்திச்சு அவர் மூலமா உங்களுக்கு நல்ல சந்தோஷமா பேசி மகிழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷங்கள் கிடைக்கும். நல்ல தகவலும் கிடைப்பதால் உங்களுக்கு இன்று பொன்னான நாளாக உங்களது நண்பர்கள் மூலமாக அமையப்பெறும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. தொழில் உங்களுக்கு புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் இன்றைய தினம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பா தொழிலில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படுங்க.
லாபம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா லாபம் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருந்தாலும் உங்களுக்கு செலவுகள் அதுக்கு சமமாகவே இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல், வரவு செலவு எல்லாமே உங்களுக்கு ஒரு சமமான நிலையில இருக்கிறதுனால பொருளாதாரம் உங்களுக்கு கணிசமா இன்னைக்கு இருக்குங்க. பொருளாதாரத்துல உங்களுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டமும் பணம் தட்டுப்பாடும் ஏற்படாம உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க தொழிலில் இருக்க தடைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக என்று அமையுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அது நீங்க நடக்குங்க. நீங்க முயற்சி மட்டும் செய்யாம இருக்காதீங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் புதுசா இருந்தாலும் சரி, ஏற்கனவே ட்ரை பண்ணி நடக்காத விஷயமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றிகள் கிடைக்கும். இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்க உங்களுக்கு அதிகமான நல்ல சான்ஸ் இருக்குங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்திக்கங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு திறமைகளை நீங்க காட்டுறதுக்கான நல்ல சான்ஸ் கிடைக்குங்க. உங்களோட திறமைகளை நீங்க சிறப்பாக வெளிப்படுத்தி எந்தவித பதட்டமும் இல்லாம நீங்க நிதானத்து எல்லா காரியங்களையும் செய்யுங்க. உங்களோட திறமைகளை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. அதனால உங்களுக்கு பரிசுகள், பாராட்டுகள் எல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எதிராக ஏதாவது வழக்குகள் கோர்ட்ல இருந்ததுன்னா அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு அல்லது சாதகமான திருப்பங்கள் ஏற்படுறதுக்கு இப்பொழுது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வழக்குகள் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். நீண்ட நாட்களாக நீங்க ஏதாவது கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்திருக்கலாம், இது நடக்கணும்னு நீங்க மனசை நினைச்சிட்டு இருக்கலாம். அந்த பிரார்த்தனைகள் இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுங்க. அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களின் விருப்பத்தையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி அவர்களையும் மகிழ்விப்பீங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். அதனால உங்களுக்கு இன்னைக்கு மிக மிக அருமையான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றும் அப்படின்னா இன்றைய தினத்துல நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. இன்னைக்கு உங்க மனம் கவர்ந்த காதலருடைய மறுபக்கத்தை நீங்க பார்ப்பீங்க. இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கையில ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தினமாவே அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ரொமான்ஸ் உணர்வுகளை இன்று அதிகரித்து காணப்படுங்க. இன்றைக்கு நீங்க அவருடைய இன்னொரு முகத்தை பார்த்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பீர்கள். காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் மற்றும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான உடல் நிறைந்த ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க புது ப்ரொப்போசலும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு சிலர் உங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணக்கூடிய ஒரு சில தினமாக அமையப்பெறுங்க. இன்னைக்கு நீங்க அதனால ஆச்சரியப்படுவீங்க, சந்தோஷமும் படுவீங்க. புதிய ப்ரொப்போசலுக்கு இன்றைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. முக்கியமாக நம்ம துலாம் ராசி அன்பர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தைகளோட நேரத்தை செலவிடுங்க. அதனால உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. வழக்கத்தை விட இன்னைக்கு கொஞ்சம் நீங்க மாத்தி உங்க குழந்தைகளோட நேரத்தை அதிகமாக செலவிடுறது உங்களுக்கு, உங்க குழந்தைகளுக்கும், உங்களுக்கு குடும்பத்துக்கும் நல்ல மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை அமைத்து தருங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அப்படி ஏதாவது ரெஸ்ட் கிடைச்சதுன்னா நீங்க பிஸியா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க வீட்டு பொருட்களை பழுது பார்க்குற வேலையில நீங்க ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.